அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை, தோல்வி பயமா? விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் திமுக தங்களது வேட்பாளராக அன்னியூர் சிவா என்பவரை அறிவித்துள்ளது. இவர் திமுகவின் விழுப்புரம் மாவட்டத்தின் விவசாய மற்றும் தொழிலாளர் பிரிவு தலைவராக இருந்து வரக்கூடியவர். நாம் தமிழர் கட்சி மக்களவைத் தேர்தலில் ஏற்கனவே தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த அபிநயா என்பவரையே மீண்டும் விக்கிரவாண்டி தொகுதியின் வேட்பாளராக களமிறக்கியுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்து வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை விக்கிரவாண்டி தொகுதியில் நாங்களே போட்டியிடுவோம் என்று அடம் பிடித்து கூட்டணி கட்சிகளோடு பேசி பாமக போட்டியிடும் என இறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பாமகவினுடைய வேட்பாளராக சி அன்புமணி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற பிரச்சாரத்தோடு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. முதலமைச்சர் வேட்பாளராக அக்கட்சியின் அன்றைய இளைஞர் அணி தலைவராக இருந்த அன்புமணி அறிவிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் ஒரு தொகுதியில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற முடியவில்லை. தமிழகத்தின் முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடும் என அனைவரும் கூறி வந்தார்கள். விக்கிரவாண்டி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முத்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறி வந்தார்கள். ஆனால் எவரும் எதிர்பார்க்காத வகையில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இன்று அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன், அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி, C V Shanmugam, Velumani, Jayakumar, K P Munusamy, R V Udhayakumar, Dindigul Srinivasan போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தார். தேர்தல் என்றால் முதல் ஆளாக போட்டிக்கு முந்துவது அதிமுகவே. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் மிகப்பெரிய இயக்கமாக
பலமுறை ஆட்சியில் இருந்த ஒரு இயக்கம். அம்மா அவர்களால் எஃகு கோட்டையாக மாற்றி கட்டமைக்கப்பட்ட ஒரு பேரியக்கம்.
ஒன்றரை கோடி தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்டது. தற்பொழுது அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தலைமையின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
திமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தல் அனைத்துமே ஜனநாயக முறைப்படி எதுவும் நடைபெறவில்லை. இங்கு பணப்புழக்கமே அதிகமாக இருந்துள்ளது. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறாது என்பதனால் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்று அறிவித்திருந்தார். மேலும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலே எங்களது குறிக்கோள். அந்த தேர்தலில் போட்டியிட்டு நாங்கள் தமிழகத்தின் ஆளும் கட்சியாக பரிணமிப்போம் என்றும் கூறியிருந்தார். இது அதிமுக தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.